ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டிச்சேரி ஸ்பெஷல் தேன் குழம்பு. என்னடா தேன் குழம்புன்னு பார்க்காதீங்க, மீன் குழம்பு தான். ஆனால் டேஸ்ட்டு தேன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கிலோ சங்கரா மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புளியை நல்லா உருட்டிட்டு இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா இதை மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ கால் மணி நேரத்துக்கு அப்புறம் புளியை நல்லா கை வச்சு இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி நல்லா விட்டதுக்கப்புறமா இதை கை வச்சு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஸ்ட்ரெயினர் மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தாங்க பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஏன் புளியை கரைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து குழம்ப கூட்டுறதுன்னு சொல்லுவோம். அதாவது குழம்பு இந்த மாதிரி ஃபஸ்ட்டே புளியை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு கூட்டி வைக்கிறது தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி புளி கரைச்சதுக்கப்புறமா குழம்பு கூடவே தக்காளி பழத்தையும் சேர்த்து கரைச்சிருவோம். ரெண்டு தக்காளி பழம் நான் சேர்த்துருக்கேன். கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விடணும் கை வச்சு. இந்த மாதிரியே முன்னாடியே கரைச்சி வைக்கிறதுக்கு பேர் தான் குழம்பு கூட்டி வைக்கிறது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது தக்காளி சேர்க்க அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா கூட்டியாச்சு, குழம்பு நமக்கு ரெடி. இப்போது உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வடகம், பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சட்டி சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கூடவே வா தாளிக்கிற அளவுக்கு வடகத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இது கூட ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சமாக வதங்கி வந்ததும் இது கூட இப்போ பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா பூண்டையும் சேர்த்துட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் ந நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம குழம்புலேயே மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம தேவையான குழம்பை வந்து இதில் ஊற்றிக்கலாம். குழம்பை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம ஆல்ரெடி குழம்புலேயே நம்ம கரைச்சி விட்டுருக்கோம், அதனால் தக்காளி சேர்க்கல. இந்த மாதிரி குழம்பு சூடாகி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், நாங்கள் கண்டிப்பாக மீன் குழம்புல கத்திரிக்காய் சேர்த்து தாங்க பாண்டிச்சேரியில் செய்வோம். அதனால் கத்திரிக்காவை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கும் போது மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு நல்லா இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனையும் சேர்த்துட்டு இப்போது வந்து கரண்டியை வச்சு குழம்ப வந்து எப்போவுமே கிண்டக்கூடாது, ஏன்னா மீன் வந்து உடஞ்சிரும். லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இந்த குழம்பு கூட இந்த மீன் வந்து நல்லா வெந்து அந்த உப்பு காரம் எல்லாம் இந்த மீனில் ஊறி வர அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து கார்னிஷிங்காக சும்மா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.